அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் தான் நம்மளை ஆகுனாப் இருக்காரு. அவர் விளக்கத்தை சொல்லுவார் என்னென்று நம்மளோட உறவுகள் கேளுங்க. அப்போ நீங்கள் எத்தனை பேர் மദ്രസാயில இருந்து வந்து?
32 பேர் வந்தேன்.
ஆ.
அக்கரைப்பத்து ஆக்களை விட்டு போட்டு, அக்கரைப்பத்து அட்டாளைச்சேனை ஆக்களை விட்டு போட்டு, சம்மாந்துறை ஆக்களை விட்டு இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்காரன் பஸ் போயிடலான்னு மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை 10 பேர் ஏற்றி விட்டார்.
ம். ஆ. சரி.
மரம் ஏற்றிட்டு போட்டு போகிட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில் மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில் வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படியே பிறண்டு தண்ணியில் எல்லாரும் போய்த்தாங்க.
மிஷினில் நீங்கள் 10 பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த?
ஓ, மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே எங்களை காலில் வந்து அடிக்கிட்டு.
எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை 10 பேரு கூட வந்த?
ரெண்டு மோட்டார் சைக்கிளும் 4 பேர் ஆக்களுமே இந்த மோட்டார் சைக்கிளில்.
ஆ. சரி.
மரம் வந்து அப்படியே தண்ணி உள்ள உடம்பு இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது டக்குன்னு பேக்கை பிச்சு போட்டு டக்குன்னு வந்துட்டேன் கரையேற்று மரம்.
ஆ. ஆ. நீங்கள் நீந்திட்ட வந்து அங்கேருந்து?
ஓ, நீஞ்சி பார்த்தேன் மேலால் நீச்சல் மேலால் அடித்தா இது தண்ணி இழுத்து ஓவர் ஸ்பீடாக இழுக்குது.
ஆ. ஆ.
புளியோடி மரம் வந்து சேர்ந்து
மற்ற ஆக்கள்லாம்?
மற்ற ஆக்கள் இல்லாமல் அப்படியே தண்ணி இழுத்துட்டு போயிட்டு ஆக்களை கூடுதல் ஆக்கள்.
சரி. இப்போ நீங்கள் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டு?
காப்பாற்றினேன் நான் மட்டும்தான் அந்த இதில் வந்த மக்கியாக்கள் அந்த இதில் பிடிச்சிட்டு இருந்தார் 2 பேர்.
ம்.
ஒரு ஆளை ராவு இந்த இதில் காப்பாற்றினேன் போட்டில் போய்.
ஆ. அது சரி. அப்போ ஒரு காயம் என்ன மிதிக்க உங்களுக்கு?
இல்லை, காயம் இல்லை.
ஒரு ஆபத்தும் இல்லை அல்லாண்டு. ம், சரி. அவர் அஹ்னாப் நம்மளோட சேஃபாக தான் இருக்கார். அவருக்கு ஒரு அல்லாண்டு ஒரு ஆபத்தும் இல்லை. அண்ணா இருக்கார். நம்மளோட உறவுகளுக்கு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன்.